பெண்களுடைய ஆசைகளை காமித்து பெண்களை ஏமாற்றும் விதம் தான் சாபம். கண்ணகி, பாஞ்சாலியெல்லாம் கணவன் மட்டும்தான் உலகமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தவங்க. அதனால தான் அவங்க சாபம் எல்லாம் பழிக்கப்பட்டதாக இருக்குது. குழந்தை உண்டாயிருக்கும் போது ஒரு எதை நினைச்சு எந்த கர்மாவை நீங்க ஆக்டிவேட் பண்றீங்களோ அந்த கர்மாவுடைய செயல்கள் உங்களை வந்து ரொம்ப இறுக்கி பிடிக்கும். கன்னியாதானம் ஒரு ஆண் வந்து பண்ணி கொடுத்துட்டாலே பெண் சாபம் நீங்கிருச்சுன்னு அர்த்தம். பெண் குழந்தை பிறக்கும் போது நீங்க மனதார ஏத்துக்கணும். அந்த குழந்தையை துன்புறுத்துறதோ அச்சுறுத்துறதோ இது பண்ணக்கூடாது. இது நம்மளுடைய கர்மாவை தீக்கிறதுக்காக வந்திருக்கா.
Bakthi Cafe நேயர்களுக்கு வணக்கம். ஒரு ஜாதகருக்கு சாபம் என்னென்ன பாதகங்களை ஏற்படுத்தும், அதிலிருந்து தப்பித்துக்கொள்ள என்ன எளிய பரிகாரங்கள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஜோதிடர் ஜெயந்தி ரவி அவர்களை இன்னைக்கு நிகழ்ச்சிக்கு இன்வைட் பண்ணியிருக்கோம். வணக்கம் மேடம்.
வணக்கம்மா.
நம்ம லாஸ்ட் எபிசோடில் கர்மா பற்றி நிறைய பேசியிருந்தோம். கர்மாவுக்கு அடுத்ததாக மக்கள் அதிகமாக பயப்படுற விஷயம் அப்படின்னா இந்த சாபம் அப்படின்னு சொல்லலாம். சாபம் அப்படிங்கிறது உண்மையாகவே ஒன்று இருக்கா? அது நம்ம வாழ்க்கையில் சில பாதகங்களை கண்டிப்பாக ஏற்படுத்துமா?
கண்டிப்பாக சாபம் ஒன்று இருக்கிறது. அது இருந்தால் தான் நம்ம ஜாதக ரீதியில் சாபங்கிறது ராகுவை குறிக்கிறதா எடுத்துக்குவோம். வாஸ்துவில் வந்து தென்மேற்கு பகுதி சாபங்கள் நிறைந்த இடமாக எடுத்துக்குவோம். அதனால் சாபங்கள் கண்டிப்பாக இருக்குது. இல்லைன்னா நம்மளுடைய வாழ்க்கை சில விஷயங்கள் வந்து பீஷ்மர் வந்து ச சிகண்டியுடைய சாபத்தினால் தான் இவ்வளோ பிரச்சனைகள் உருவானது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சாபத்தினால் புராணங்களே நிறைய மாற்று மாறுதல் ஏற்பட்டது. பாஞ்சாலி சாபம் எல்லாமே சாபத்தினுடைய விளைவு தானே. அப்போ சாபம் கண்டிப்பாக இருக்குது.
ஒரு தனி மனிதனுக்கோ இல்லைன்னா ஒரு குடும்பத்துக்கோ ஒரு சாபம் இருக்குது அப்படின்னா என்ன மாதிரியான அறிகுறிகளை வச்சு தெரிஞ்சுக்கலாம் எனக்கு இந்த சாபம் இருக்குது அப்படிங்கிறத?
முதல்ல சாபங்கள் இருந்தால் அந்த வீட்டு பெண்கள் ரொம்ப வாழ கஷ்டப்படுவாங்க. பெண் சாபம் தான் முதல்ல அதிகமாக ஒரு குடும்பத்தை தாக்கும். பெண் சாபம் வந்து என்னென்னா, ஒரு குடும்பத்துடைய பெண் சாபம் வந்து ஒரு கொ ஒரு மருமகளாக வந்தவளை சரியாக வாழ விடாமல் தடுக்கிறது, குழந்தை உண்டானதை அடிக்கடி கலைக்க வச்சு அவளுடைய உடல் உபாதைகளை கூட யோசிக்காமல் கடை கலைக்க வைக்கிறது. இந்த மாதிரி பெண்களை வந்து ரொம்ப துன்புறுத்தி ஏமாத்துறது, லவ் பண்ணி ஏமாத்துற விஷயங்கள், இந்த மாதிரி பெண்களுடைய ஆசைகளை காமித்து பெண்களை ஏமாற்றும் விதம் தான் சாபம். பெண் என்பவள் இந்த உலகம், இந்த உலகம்தான் பெண். இந்த பெண் வந்து உங்களுக்கு உங்கள் கைவசம் வந்தால் உலகம் உங்கள் கைவசம் வந்த மாதிரி அர்த்தம். இந்த பெண்ணை வந்து நீங்கள் ஈஸியாக ஏமாத்துறோம், இது பண்ணுறோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த உலகத்தை நீங்கள் ஈஸியாக வந்து நழுவ விட்டுறீங்க. சுக்கிரனை ஈஸியாக நழுவ விட்டுறீங்க. இதே இது ஏமாத்துறவங்க இருப்பாங்க, பெண்ணை வந்து ஏமாற்றுவாங்க. ஆனால் நாசுக்காக பேசி அவளை வசியம் பண்ணி அவளை எப் என்ன ஏமாற்றினாலும் அவன் நல்லா இருக்கணும், அவன் மட்டும் நல்லா இருக்கட்டும்னு சொல்லிட்டு ஒரு பெண் ஆசீர்வதிச்சுக்கிட்டே இருப்பாள். அவன் நல்லா இருப்பான். நிறைய ஆண்கள் வந்து நிறைய பெண்களோட தொடர்பு இருந்தாலும் அவன் வந்து ஒரு பெண்ணை வந்து எவ்வளோ ஏமாத்தினாலும் அவன் அவன் மனசில் அவன் ஏமாத்தினாத ஃபீலிங்கே இருக்காது. அவனோட குடும்ப சூழ்நிலை, அவன் இதனால இப்படி அப்படி சொல்லிட்டு தன்னை வந்து அவன் மோல்டாக்கிக்கிட்டு நீ நல்லா இருப்ப, உனக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொல்லிட்டு அவ அவள் என்னைக்கு வந்து அந்த ஆணை ரசிக்க ஆரம்பிக்கிறாளோ அந்த ஆண் நல்லா இருப்பான். அதே இது ஒரு பெண்ணை வந்து அவன் துன்புறுத்தி இது பண்ணும்போது அவள் வந்து அவனை விட்டு விலக விலக ஆரம்பிக்கிறா. சபிச்சு, என் பாவம் உன்னை விடாது, நீ என்னை ஏமாத்திட்ட அப்படி சொல்லும்போது அவன் அவங்க சபிக்கப்பட்டவனாக மாறுகிறான். அப்போ வந்து அவன் வந்து அவன் ஒரு பொண்ணை ஏமாத்தினாலும் அவன் பெரிய பாவத்துக்குரியவனாக மாறுகிறான். அதனால நிறைய பெண்ணை ஏமாத்துறவன் நல்லா இருக்கட்டும் வாழ்த்துற வாழ்ந்த பெண்கள் வந்து வாழ்த்திக்கிட்டே இருக்கிற ஆண் உயர்ந்துக்கிட்டே போவான். ஒரு பெண்ணை ஏமாற்றி அவ சபிச்சுட்டு போகும்போது அவனுக்கு வந்து அங்கே வாழ்க்கை நரகமாக மாறிவிடும். அதனால பெண் தான் முதல் சாபத்துடைய இது. ஏன்னா அவள் தான் உலகம், அவளால் தான் எல்லாம் கிரியேட் ஆகுது. அதனால அவளுடைய சாபம் வந்து ஏழு ஜென்மங்களுக்கும் தொடரும். நான் நல்லவனாக தானே இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சில ஆண்கள் சொன்னாங்க, நான் வந்து எந்த பெண்ணையும் ஏற்பட ஏறெடுத்து பார்க்கலையே, எனக்கு ஏன் இந்த இதுனோன்னா, அவனுடைய ஜாதகத்தை பார்த்தா அவங்க தாத்தா பாட்டன் அவங்க வந்து பெண்கள் விஷயத்தை ரொம்ப அவங்க வந்து நிறைய அனுபவிச்சுட்டுவாங்க, பெண்களை நிறைய அனுபவிச்சிருப்பாங்க. கொஞ்சமாச்சும் குழந்தைங்களுக்கு ஒரு சொத்து எடுத்தா சொத்துன்னு வந்து கொஞ்சம் குழந்தைங்களுக்கு வச்சுட்டு போவோம் இல்லையா? நம்மளே ஃபுல் சொத்தையை அனுபவிச்சுட்டு போனால் குழந்தைங்கள் என்ன செய்யும், உழைக்கணும் இல்லையா? அதே போல் கொஞ்சமாச்சும் நம்ம வாழும் சந்தோஷத்தை குழந்தைங்களுக்காக ஒதுக்கணும். எ எல்லாத்தையுமே நானே அனுபவிக்கிறேன், என்கிட்ட பணம் இருக்குது, அதனால் எல்லா பெண்களும் என் வசம் அப்படி சொல்லிட்டு அவங்க அனுபவிச்சிட்டாங்கன்னா அந்த வீட்டு வம்சத்தில் வம்சம், அதாவது ஆணாக இருந்தால் வம்சம் இதாக இருக்காது. அதாவது அவன் பெண்ணால் சந்தோஷம் அனுபவிக்க முடியாத நிலைமைக்கு போயிடுவான். இல்லாட்டா பெண்ணாக இருந்தால் ஒரு ஆணுடைய இதுவே வராது அவனுக்கு, ஒரு வாழா வெட்டியாக அந்த மாதிரி உட்காந்துருவா. அதனால் ஒரு சாபம்ங்கிறது என்னன்னா, அவன் முழுவதாகவே அனுபவிச்சிட்டானா பேரன் பேத்திகளுக்கு எதுவுமே இல்லாமல் அனுபவிச்சுட்டு போயிடுவாங்க. ஒரு தலைமுறை முடிச்சு அடுத்த தலைமுறைக்குள்ளே நுழையும் போது அந்த தாத்தா மறுபிறப்பு எடுப்பார். அந்த தாத்தா மறுபிறப்பு எடுக்கும்போது நீ அனுபவிச்சதெல்லாம் அங்கே அனுபவிச்சுட்ட, இப்போ நீ ஒரு எம்டி ஷோகேஸ் தான் அப்படிங்கிற மாதிரி எம்டியாக உட்கார வச்சுட்டு போயிடுவார். இங்கே அதுதான் நடக்கும். அதுதான் சாபத்தினுடைய விளைவு. அதனால் பெண்கள் தான் முதல் சாபம். அது வந்து நம்ம தோற்றம் வந்து வீட்டுக்குள்ளே நுழையும் போது ஒரு வீட்டில் பெண் சண்டை சச்சரவுடன் அந்த வீட்டில் நிம்மதியை குலைப்பதே பெண் தான். ஒரு வெள்ளிக்கிழமையான உடனே கண்ணீர் சிந்திருவா, செவ்வாய்க்கிழமைனா கண்ணீர் சிந்திருவா. அப்போ அந்த இடத்துல வந்து பெண் சாபம். அமாவாசை பௌர்ணிமானா பெண் நிம்மதியாக இருக்க மாட்டா. அப்போ அந்த இடத்துல பெண் சாபம் இருக்குது. அந்த வீட்டில் உள்ள தாத்தா பாட்டியோ யாரோ தாத்தாவால் ரொம்ப துன்புறுத்தி இருப்பாங்க. அவங்க வந்து ரொம்ப நெகட்டிவாக கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்குள்ள வழிபாடுகள், அவங்கள திருப்திப்படுத்துகிற ஒரு ஆத்மா வந்து வெளியே ஏறும்போது நல்ல ஆத்மாவாக வெளியே ஏறணும். அது வெளியே ஏறின பிறகு அதை நம்ம கும்பிடணும். கும்பிட்டால் வந்து அது தெய்வ சக்தி வாய்ந்த ஆத்மாவாக மாறிவிடும். அதை கும்பிடலைன்னா தூராத்மாவாக மாறிவிடும். எப்படி ஒரு அதிகமான கோபதாபங்களோட இறங்குற ஆத்மாக்கள் வந்து துர் ஆத்மாவாக மாறணுமா நல்ல சக்தியாக மாறணுமாங்கிறது நீங்கள் வழிபடும் முறையில் இருக்குது. அதனால் வழிபாட்டு முறையில் அவங்கள வந்து நம்ம தெய்வ சக்தியாக மாற்றிட்டோன்னா அங்கே பவர்ஃபுல்லாக மாறிடும். அதான் பெண் சாபம் ரொம்ப பவர்ஃபுல்லானது.
பெண் சாபத்தை பற்றி நிறைய நபர்கள் பேசிகிட்டே இருக்கும். ஆனால் ஆண் சாபம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அதிகபட்சமாக யாரும் எடுக்கிறதே இல்லை. பெண்களுக்கு இவ்வளோ சாபம் இருக்கிறப்ப ஆண்களுக்கும் ஒரு சாபம் அப்படின்னு ஒன்று இருக்கும் இல்லையா? அப்போ ஆண் சாபம் அப்படின்னு ஒன்று கிடையாதா?
கிடையவே கிடையாது. ஆண் சாபம் எப்படி வரும்?
இல்லை, பெண்களுக்கு இந்த மாதிரியான தொந்தரவுகளோ பிரச்சனைகளோ கொடுக்குறப்ப பெண்கள் சாபம் இடுறாங்க அப்படிங்கிறப்ப பெண்களால் ஆண்களுக்கு நடக்கக்கூடிய நிறைய துரோகங்களை நம்ம பார்க்குறோம், பிரச்சனைகளை பார்க்குறோம், துன்புறுத்தல்களையும் நம்ம பார்க்குறோம், மன ரீதியாக டார்ச்சர் கொடுக்குற பெண்களை நம்ம பார்க்குறோம்.
நீ
அப்போ அவங்களுக்கு அடுத்த பிறவியில் ஆண் சாபம் அப்படின்னு ஒன்று இருக்காதா என்ன?
இருக்காது. ஆண் பாவம் தாங்க இருக்கும். ஆண் சாபம் எப்படி வரும்? ஆண் சாபம் வரும். ஆண் பாவம், ஆண்கள் பாவம் அப்படிதான் சொல்லலாம் ஒழிஞ்சு ஆண் சாபம் வராது. ரீசன் என்னன்னா,
அப்போ ஆண்கள் சாபம் விடவே மாட்டாங்க, என்ன பிரச்சனைகள் நடந்தாலும் சகிச்சுக்குவாங்க அப்படின்னு சொல்கிறீங்க.
ஆண்கள் அப்படி இல்லை, ஆண்கள் சாபம் வந்து ஏன்னா பெண் வந்து ஒரு நிலம், ஓகேங்களா? அவ தான் நிலம் தாங்குறா, அதுதான் பூமியே சொன்னேன், நிலம். அவ அவகிட்ட வந்து அவ தான் ஒரு உயிரை உருவாக்குறா.
ம்.
அவள் வந்து நிறைய வழிகளை, இந்த உயிரை வெளியில கொண்டு வரும்போது நிறைய வழிகளையும் அவ தான் சுமக்கிறா. நிறைய வலிகள் அவ ரொம்ப, ஆண்களை விட பெண் வந்து ரொம்ப மென்மையானவள். ஆனா அவ அவ்வளோ வலிகளை சுமந்துக்கிட்டே இருக்கிறா. அது ஆணுக்கு அந்த சுமைகள்லாம் கிடையாது. ஆனா பெண்ணுக்கு வந்து உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் லைட்டா இது பண்ணாலே அவ இதாயிருவா. ஜெயலலிதா அம்மாவே எடுத்துக்கோங்களேன், அவள் அவங்க வந்து பெண்மையா இருக்கும்போது அவ்வளோ இதா இருந்தாங்க. அந்த பெண்மையை நோண்ட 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 அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து பூகமாக ஒரு இரும்பு பெண்ணாக மாறினாங்க. அப்ப பெண்கிறவள் வந்து அவருடைய வலியை வந்து தூண்டும் போது அவள் வந்து தன்னை ரொம்ப வலிமையாக்கிக்கிறாள். அந்த வலிமை தான் அவளை ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குது. ஆனா ஆணுக்கு வந்து வலிகள் வந்து உடல் ரீதியாகவோ வலிகள் கிடையாது. அவன் அவன் சில ஆண்கள் சில ஆண்கள் ரொம்ப மென்மையான ஆண்கள் இருப்பாங்க. அந்த மென்மையான ஆண்கள் வந்து பெண் தன்மை உள்ள ஆண்களாக தான் இருப்பாங்க வந்து ஆணுடைய வீர தீரத்துக்குள்ள ஆண்களாக இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க சாஃப்டாகவே ரொம்ப மெதுவாக ஹேண்டில் பண்ணுவாங்க. அப்போ அந்த இடத்துல ஒரு ஆண் நிர்வாகம் பண்ணுறத விட பெண் நிர்வாகம் தான் அங்கே சிறப்பாக இருக்கணும் இருக்கும். அந்த இடத்துல பெண் நிர்வாகிக்கும் தன்மையாக மாறுகிறாள். அந்த இதுதான் வரும் ஒழிஞ்சு ஒரு ஆண் சாபம் வந்து கண்டிப்பாக இருக்காது. ஆண் வந்து இவ்வளோ கஷ்டப்படுறான் ஏன்னா போன ஜென்மத்தில் அவங்களுடைய அம்மா ஏதாச்சும் ஒரு இதில் இருந்திருப்பாங்க, ரொம்ப டாமினேட்டிங்காக ரொம்ப பவர்ஃபுல்லாக இருந்திருப்பாங்க. அதை பார்த்துட்டு அந்த ஆண் டவுன் ஆகிருப்பான், ரொம்ப காமாக இருப்பான். அங்கேயும் ஒரு ஆண் தான் அங்கே ஒரு பெண்ணை பார்த்துட்டு ரொம்ப டாமினேட்டிங்காக அங்கே அப்பா வந்து வேலைக்கே போகாமல் ஒன்றும் செய்யாமல் குடிகாரனாக இருந்திருப்பாங்க. அப்போ ஒரு பெண் வந்து அதை ஹேண்டில் பண்ணி தான் ஆகணும். அப்போ வந்து அவளை வந்து தன்னைத்தானே ஒரு இரும்பாக மாற்றினா தான் அந்த இடத்துல அவள் ஸ்ட்ராங்காக நிற்க முடியும். ஆண்கள் மத்தியில் ஒரு பெண் ஸ்ட்ராங்காக உட்காரணும்னா அவள் கண்டிப்பாக ஒரு இரும்பு பெண்ணாக அந்த ஆணை எதிர்த்து நிற்கிற ஒரு பெண்ணாக இருந்தால் மட்டும்தான் அந்த பெண் அந்த இடத்துல நிற்க முடியும். அப்படிதான் ஜெயலலிதா அம்மாவிலேருந்து நாங்கள் இருந்து எல்லாருமே இந்த சொசைட்டியில் நிற்கிறோம். அப்படிங்கும்போது அந்த இடத்துல வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தால் நீங்கள் வந்து என்ன தெரியும் உங்களுக்கு, ஒரு ஆணை வீட்டில் உள்ள ஆணும் அங்கே டம்மியாக தானே ஆக்கப்படுவாங்க, புரியுதுங்களா? அப்பங்கும்போது அந்த ஆண் வந்து அங்கே வேல்யூ இல்லாத, அதுக்காக ஆண் கொடுமைங்கிறது கிடையாது. அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு பெண்ணுக்கிட்ட கீழே இருந்து வர ஆண் வந்து எப்படி பவர்ஃபுல்லாக இருப்பாங்க? இருக்க மாட்டாங்க. ஆணுடைய பெண் டாமினேட்டிங் உள்ள குடும்பமாக தான் மீனாட்சி ஆட்சியாக தான் இருக்கும். அது வந்து ஆண் பாவம் மட்டும்தான், ஆண் சாபம் கிடையாது.
பெண்களை அடித்து துன்புறுத்துவது அப்படிங்கிறத தாண்டி மற்ற விஷயங்கள் எல்லாமே வந்து சாபமாக மாறும் பொழுது இங்கே ஆண்களை அடித்து துன்புறுத்துவது அப்படிங்கிறது மட்டும்தான் இல்லை அப்படின்னு இருக்கு. அதுலேயும் ஒரு சில இடங்கள்ல அதுவும் நடந்துட்டு தான் இருக்கு அப்படிங்கிறதையும் நம்மளால பார்க்க முடியுது. அப்படி இருந்து அது கணவன் மனைவி அப்படிங்கிறத தாண்டி பெற்றோர்களாக இருக்கட்டும், இல்லை மாமனார் அந்த மாதிரியான உறவுகளாக இருக்கட்டும், இல்லை தம்பி அண்ணன் இந்த மாதிரியான உறவுகளாக இருக்கட்டும், அவங்களுக்கு பெண்கள் இழைக்கக்கூடிய அநீதிகளை நம்ம பார்க்குறோம். அந்த மாதிரி விஷயங்கள் கூட அது சாபமாக மாறாதா?
சாபமாக கண்டிப்பாக இருக்கும். இப்போ ஒரு வீட்டில் வந்து ஒரு அண்ணன் தங்கச்சி இருக்கிறாங்க. அண்ணனை வந்து தங்கச்சி ரொம்ப டாமினேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறா. அதே குடும்பத்தில் அந்த குடும்பத்திலேயே பெண்கள் வந்து அந்த அண்ணனை டாமினேட் பண்ணதாக இருக்கும். ஆனால் அந்த குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா பெண்ணை வந்து மதிக்கவே மாட்டாங்க. தாத்தா பாட்டிங்க வந்து தாத்தாங்க தாத்தாங்க வந்து பெண்ணை மதிச்சிருக்க கூட மாட்டாங்க. பெண் பேரை வந்து பத்திரிக்கையில் போட்டால் கூட தவறு அப்படின்னு சொல்லிட்டு பெண் பேரை பத்திரிக்கை போடாமல் வெறும் அவங்க பேரை மட்டும் போட்டு பத்திரிக்கை அடிச்ச அடிச்சிருக்காங்க. அதே மாதிரி பெண் குழந்தை உண்டானது அவங்க இஷ்டப்பட்டு இந்த நேரத்தில் உண்டாகலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய வயிற்றுல எட்டி உதைச்சிருக்காங்க. அந்த குடும்பத்தில் உள்ள அந்த பெண்கள் தான் ஆண்களை ரொம்ப ப்ரெஷர் கொடுத்து டாமினேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால் அங்கே போன இதில் என்ன பண்ணுனாங்களோ அதுதான் இந்த ஜென்மத்தில் அவங்க வாங்குறாங்க வழிஞ்சு பெண்ணை வந்து யாருமே துன்புறுத்தாமல் ஒரு ஆண் வந்து துன்புறுத்தப்பட மாட்டான். ஏன்னா பெண் தான் உலகம். அவளை நீங்கள் எப்படி ஹேண்டில், ஒரு ஒரு கண்ணாடி அவங்க கையில் கொடுத்துருக்காங்க, அவள் அவள் தான் உலகம். ஒரு கண்ணாடிக்கு அழகான ஒரு உலகத்தை கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் பிடிக்கிற விதம் இருக்குது. நீங்கள் சரியாக பிடிக்கலைன்னா கொஞ்சம் அழுத்தி பிடிச்சிங்கன்னா கண்ணாடி உடஞ்சிரும், சரியாக பிடிக்கணும்னா கீழே விழுந்துரும். அதை நீங்கள் அழகாக பக்குவமாக பிடிச்சிட்டு வந்தீங்கன்னா அந்த உலகம் உங்கள் கைக்குள்ளே. பக்குவம் பிடிக்க தெரியலன்னா உலகம் உங்கள் கைக்குள்ளே இல்லை, நீங்கள் சாபம் பாவமாக மாறிவிடுகிறீர்கள். ஆண்கள் ஆண்கள் கையில் தான் பெண்களை கொடுக்குறாங்க. ஆனால் உங்களுக்கு பிடிக்க தெரியலை, அதுதான் முக்கியம். நீங்கள் பிடிக்க தெரியாமல் நீங்கள் சொல்லும் காரணம் வந்து நாங்கள் பாவம் பாவம் கிடையாது சார். அது வந்து பார்த்தீங்கன்னா பெண் வந்து ரொம்ப அவஸ்தைப்பட்டு, நீங்கள் பல நூற்றாண்டுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா அவள் அவ்வளோ அவஸ்தைப்பட்டு வந்திருக்கா. அது கூடிய விடிவெளியாக இப்போ தோன்றுறது. இது கொஞ்சம் முத்தி அப்படி இறங்கி தான் வரும். ரொம்ப ஓவர் இதாகி எவ்வளோத்துக்குள்ளே பெண் வந்து முடக்கப்பட்டாலோ அவ்வளோத்துக்குள்ளே அவ்வளோ ஹை பீக் போயிட்டு திரும்ப கீழே வருவாள். வரும்போது அதை பார்க்கவும் செய்வீங்க. அதனால் பெண் வந்து சாபம் கொடுப்பாள், ஆண் வந்து பாவப்படுவான்.
பொதுவாகவே சாபம் அப்படிங்கிறது எல்லாரும் சாபம் விட்டால் பலிக்குமா? நிறைய கெட்டவர்கள் சாபம் கொடுக்குறாங்க, அந்த மாதிரி சாபங்களும் பலிக்குமா?
யார் சாபம் ரொம்ப இதாக இருக்குன்னா ஒரு குழந்தைத்தனமான இருக்கும். அவங்க வளர்ந்தாலும் குழந்தை ம அது வந்து மாறாது. எவ்வளோ வயசானால் அவங்களுக்கு இன்னசென்ட் இருக்கும். அந்த இன்னசென்டான ஒரு குழந்தைய வந்து அவங்க துன்புறுத்தும் போது அவங்க சாபம் ரொம்ப பச்சையாக பறிக்கும். ஒரு பசு மரத்தில் ஆணியை வச்சு அரைஞ்சா எப்படி ஸ்ட்ராங்காக படியுமோ அதுபோல் அதே தான் கண்ணகி சாபம், அதுதான் பாஞ்சாலி சாபம். அவங்கெல்லாம் இன்னசென்ட். அந்த கண்ணகி பாஞ்சாலியெல்லாம் கணவன் மட்டும்தான் உலகமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தவங்க. அதனால தான் அவங்க சாபமெல்லாம் பழிக்கப்பட்டதாக இருக்குது. அதனால் ஒரு சும்மா எல்லாருமே சூப்பனகையுடைய சாபங்கள்லாம் பழிக்கலையே, கண்ணகி இவங்களுடைய சாபம் தானே ரொம்ப வலிமையாக இருந்தது, அதுதானே யதார்த்தம். ஆனால் குழந்தை மனம் கொண்ட ஒரு பெண்ணை ஏமாற்றுவதோ துன்புறுத்துவதோ, அவள் வந்து என்ன ஒரு சூதுவாதம் இல்லாத ஒரு பெண்ணாக ஒரு கணவனுக்காகவே வாழ்ந்திருப்பாள். யாரை விரும்பினாலும் அவனை மட்டுமே நினச்சி கொண்டு இருப்பாள். அவளுடைய சாபத்தை வாங்கவே கூடாது. அந்த சாபம் கண்டிப்பாக பலிக்கும்.
உயிர் உள்ளவர்களோட சாபம் அப்படிங்கிறத தாண்டி கிரகங்களோட சாபம் அப்படின்னு ஒன்று ஜோதிடங்களில் பார்க்குறோம். புனர்பூசம், சுவாதி, அவிட்டம் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சனியோட சாபத்தோட தான் அவங்க பிறந்திருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கிரகங்கள் எப்படி சாபம் கொடுக்குது?
சனி கிரகங்கள் இல்லை, அந்த அவிட்டம், அனுசம், புரட்டாதி நட்சத்திரங்கள் வந்து சனியுடைய சாபம் பெற்ற இதுதான். இது வந்து என்னன்னா சனிங்கிறது என்னன்னா நம்ம ஆயுள் காரகன். ஆயுள் காரகன்னா நம்மளுடைய உடலுடைய, அதாவது தனக்கு கீழே வேலை பார்க்குறவங்க. இப்போ அந்த குழந்தை வந்து வயிற்றுல இருக்கும்போது அந்த தாய் அந்த தாய் வந்து அடிமைத்தனமான வாழ்க்கை வாழ்ந்திருப்பா. ரொம்ப அடிமையாகி தன்னை வந்து ரொம்ப குறுகிய மனப்பான்மையில் வாழ்ந்திருப்பா. அப்படி வாழ்ந்தப்பட்டவள் வந்து அவள் வந்து என்ன சனியுடைய கர்மாவுக்கு வந்துருவாளா? ஒன்று திருட்டுத்தனம் புத்தி இருக்கணும், இல்லாட்டா அடிமை வாழ்க்கை வாழ்ந்திருப்பா, இல்லாட்டா தன்னை பயந்து பயந்து உட்கார்ந்துருப்பா. இந்த மாதிரி ஒரு பெண்ணுக்கு ஒரு குழந்தை பிறக்கும் போது சனி கர்மாவுடைய சாபத்தை பெற்றவர்களாக தான் இருப்பாங்க. ஏன்னா அவள் வந்து அந்த சனியை வந்து முழுமையாக எடுத்துட்டா. எடுத்தும் போது அந்த கர்மாவை தான் அவள் ஆக்டிவேட் பண்ணுறா. அந் அந்த கர்மாவில் உள்ள குழந்தைங்கள் வந்து இந்த சனியுடைய பாதிப்பு உள்ள குழந்தைகளாக இருக்கும். இது வந்து கிரக பாதிப்புகள் தான். கிரக பாதிப்புகள்னா நீங்கள் எதை நினைத்து குழந்தை உண்டாயிருக்கும் போது ஒரு எதை நினச்சி எந்த கர்மாவை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணுறீங்களோ அந்த கர்மாவுடைய செயல்கள் உங்களை வந்து ரொம்ப இறுக்கி பிடிக்கும். இப்போ கேட்டை நட்சத்திரங்களும் சந்திரன் கர்மாவுடைய சாபத்தை பெற்றவர்களாக இருப்பாங்க. சந்திரன் கர்மா சாபத்தை பெற்றவங்கன்னா அவங்க ஃபுல்லாகவே என்ன நினைப்பாங்க, பரணி, கேட்டை, மகம் இதெல்லாம் சந்திரன் கர்மாக்குள்ளது. இவங்கெல்லாம் என்ன நினைப்பாங்கன்னா ஃபுல்லாகவே பயந்து, அதாவது மனநிலை, நம்ம வீட்டுக்காரர் நம்மளை விட்டு பிரிச்சுருவாங்களோ, மனநிலை தடுமாற்றம், இங்கே என்ன நடக்குதுன்னு தெரியல, அதாவது ரொம்ப அந்த குழந்தை உண்டாயிருக்கும் போது அவங்கள சைக்காலஜிக்கலாக ரொம்ப எஃபெக்ட் ஆக்கியிருப்பாங்க. அப்புறம் தாய் வந்து ரொம்ப துன்புறுத்திருப்பாங்க. அந்த பெண்ணினுடைய தாயோ இல்லாட்டா மாமியாரோ ரொம்ப சண்டை சச்சரவுகளை எடுத்திருப்பாங்க. அதனால் அந்த அந்த தாயுடைய சாபம், அந்த த மாமியாருடைய சாபம் எல்லாம் அந்த வயிற்றில் உள்ள குழந்தைக்கு படும். அப்போ அந்த பெண் வந்து தாயின் சாபம்னா சந்திரன் சாபம், அதை ஃபுல்லாக பெற்ற குழந்தையாக இருக்கும். அதனால் அந்த நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகளாக அது உருவாகும். அந்த நட்சத்திரம் பிறந்தா சனி சந்திரனோட கர்மாவை ஃபுல்லாகவே பதிவிட்டு வரும். அதனால் அந்த இது வயிற்றுல என்ன கர்மாவை வந்து நம்ம ஆக்டிவேட் பண்ணுறோமோ, ஒரு தாயை ஆக்டிவேட் பண்ணுறாலோ அந்த கர்மாவுடைய செயலில் ஃபுல்லாகவே அந்த குழந்தைங்களுக்கு ஏற்படும்.
நிறைய குடும்பங்களில் ஒன்று கண்டினியூவாக ஆண் வாரிசுகளாக பிறக்கும், இல்லைன்னா பெண் வாரிசுகளாக பிறக்கும். ஆண் வாரிசுகளாக பிறந்திருக்கிற இடத்துல பெண்களுக்காக ஏங்கிட்டு இருப்பாங்க. பெண்ணாக பிறந்துட்டு இருக்கிற இடத்துல ஆண்களா ஆண் ஆண் வாரிசுக்காக எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. இதுவும் சாபத்தில் வருமா?
இல்லை, இது வந்து என்னன்னா ஆண் வாரிசாக பிறந்தால் வந்து அவன் வந்து கர்மாவை முடிக்கவே இல்லை. இப்போ ஒரு பெண் பிறந்தால் தான் எதனாலும் தானம் கொடுத்துடலாங்க. உங்களுக்கு உடைகளை கொடுக்கலாம், உணவை கொடுக்கலாம், ரத்தம் கொடுக்கலாம், எல்லாமே தானம் கொடுக்கலாம். பெண் குழந்தை இருந்தால்தான் கன்னியாதானம் பண்ண முடியும். இல்லாட்டா கன்னியாதானம். பெண் குழந்தை இருந்தும் நீங்கள் உயிரோட இருக்கணும், ஓடி போகாமல் இருக்கணும். பெண் யாரையும் பிடிச்சிட்டு ஓடி இந்த மாதிரி இருந்து உங்கள் பெண் குழந்தை பிறந்தும் அந்த குழந்தைய நீங்கள் ப்ராப்பராக கல்யாணம் முடிச்சு கொடுத்தாதான் அது கன்னியாதானம் ஆக முடியும். கன்னியாதானம் ஒரு ஆண் வந்து பண்ணி கொடுத்துட்டாலே பெண் சாபம் நீங்கிருச்சுன்னு அர்த்தம். அந்த குடும்பத்தோட பெண் சாபம் நீங்கிருச்சுன்னு அர்த்தம். பெரிய கடன் அது. அந்த கடனை வந்து நீக்கிட்டான். ஒருத்தருக்கு வந்து தன் பெண்ணை கொடுக்கும்போது அந்த பெரிய ஒரு தோஷத்திலிருந்து நீக்கிட்டான்னு அர்த்தம். ஆண் குழந்தைகளாக பிறந்துருச்சுன்னா அந்த கன்னியாதானம் அவன் வீட்டில் வரவே வராது. அப்போ அவன் தானம் கொடுக்க முடியாது. கொடுக்க முடியாதுங்கும் போது அங்கே பெண் சாபம் நீங்க முடியாமல் நிறைய சாபத்தை ஸ்டோரேஜ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
அது வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப நெகட்டிவாக இருக்கும். ரொம்ப ஒரு வாரிசுகள் அருந்து போகிற தன்மை போய் ரொம்ப நெகட்டிவாக இருக்கும். லாஸ்ட்டில் வந்து என்னென்னா, சில வீட்டில் பெண்களாக பிறப்பாங்க. பெண்களாக பிறந்து சில பெண்கள் பெண் சாபம் நிறைந்த வீட்டில் பெண்களாக பிறக்கும் போது அந்த பெண் வந்து தவறான வழிகளுக்கெல்லாம் போவாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு அந்த வீட்டினுடைய ஆண் வந்து ரொம்ப நொந்து போவான். ஏன்னா அதுதான் லாஸ்ட் ஜென்மம், லாஸ்ட் அந்த உன்னுடைய பெண் சாபத்தை நீக்கிறதுக்காக அவள் தன்னை இழக்கிறா. தன்னுடைய கர்மாவை கொடுத்து அவள் வந்து தன்னை இழந்தாதான் அந்த வீட்டினுடைய சாபம் நீங்கும். ஏன்னா நீ எத்தனை பெண்களை அவச்சொல் சொல்லியிருப்ப, எத்தனை பெண்களுக்கு எடுத்திருப்பீங்க, அது எல்லாமே உன் வீட்டு பெண் வந்து பிறந்து நிறைவேற்றினாதான் அது நீங்கும். அதுக்காக தான் அந்த பெண் பிற படைக்கப்பட்டிருப்பா, அதுக்காக தான் தன் வாழ்க்கையை தியாகம் பண்ணியிருப்பாங்க. இதை தெரிஞ்சுதான் ஆதி காலத்தில் வந்து தாசிகள்னு ஒன்று வச்சுருப்பாங்க. தாசிகள்னா என்ன, குழந்தைங்களை வந்து பெண் குழந்தைய தானம் கொடுக்குற, கோயிலுக்கு தானம் கொடுப்பாங்க. அந்த கோயிலுக்கு பணிவிடை செய்வது எல்லாமே அந்த பெண்ணை வச்சு அங்கே கொடுத்தாலே இங்கே வந்து குடும்பம் சரியாக வந்துடும் அப்படிங்கிற மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அது வந்து தவறான முறை. ஒரு பெண்ணுடைய உரிமை இல்லாமல், அங்கீகாரம் இல்லாமல் அந்த இதை பண்ணது மிகப்பெரிய தவறான முறை. ஆனால் இப்போ வந்து அந்த இதை வந்து குழந்தைங்க, இப்போ பெண் குழந்தை பிறக்கும்போது நீங்கள் மனதார ஏற்றுக்கணும். அந்த குழந்தைய துன்புறுத்துறதோ அச்சுறுத்துறதோ இது பண்ணக்கூடாது. இது நம்மளுடைய கர்மாவை தீக்கிறதுக்காக வந்திருக்கா, ஒரு தேவதைங்கிற மாதிரி எடுத்துட்டு அவளை மன்னிச்சிடணும். அவளை நீங்கள் ஒரு ஒரு ஆண் பெண் காதலிக்கிறாங்க, காதலிக்கும் போது தவறான ஒரு ஒரு சமுதாயத்தோட காதல் வந்துடுது. கந்த வந்தோடனே உடனே கொலை பண்ணிடுறாங்க. ஒரு பெண்ணையும் ஒரு ஆணையும் கொலை பண்ணிடுறாங்க. அந்த கொலை பண்ண பெண்ணோ ஆணோ, அந்த பெண் வந்து உயர்ந்த பெண்ணாக மாறுகிறாள், தெய்வ பெண்ணாக மாறுகிறாள். அப்படிதான் சிறு தெய்வங்கள் உருவாகிறது. சிறு சிறு தெய்வங்கள் நம்ம வச்சிருக்கோம் இல்லையா, அந்த தெய்வங்கள் போல மாரியம்மான்னு வச்சிருப்போம். அது கதையை பார்த்தீங்கன்னா தீப்பாச்சம்மன் நடிச்சிருப்போம். அவங்க கதைகள் பார்த்தீங்கன்னா ஒரு தவறான ஒரு சமுதாயத்திலோட தொட காதல் வந்துடும். வந்தோடனே அந்த பெண் வந்து அப்படியே தீக்குளிச்சிருவா. அவள் வந்து உயர்ந்த, நீங்கள் வந்து பாவம் செஞ்சவங்களா மாறிடுறீங்க. அந்த பெண் உயிர் போகிறதுக்கு காரணமானவங்க நீங்கள் பாவப்பட்டவர்களாக மாறிடுறீங்க. உங்கள் சமுதாயத்தை மேன்மைக்காக நீங்கள் அந்த பெண்ணை வந்து கொன்ன கொன்ன மாதிரி ஆயிடுது. அப்போ நீங்கள் பாவம் செஞ்சவங்களா, அந்த பெண் உயிரிழந்தவள் உயர்ந்த பெண்ணாக தெய்வ பெண்ணாக மாறுகிறாள். அப்போது ஒரு பெண்ணை வந்து எவ்வளவு நீங்கள் துன்புறுத்தினால் உங்கள் குடும்பம் ஃபுல்லாக அழியுது. அதை நீங்கள் விட்டுட்டீங்கன்னா அது வந்து அந்த பெண்ணும் உயர்ந்த பெண்ணாகவும் தெய்வ பெண்ணாகவும் மாற மாட்டா. அவள் வாழ்க்கையை வாழ்ந்து அவள் அனுப்பிச்சிட்டு அவள் கர்மாவை இது பண்ணிட்டு போயிடுவா. அதனால பெண் பிள்ளைகளை துன்புறுத்துதல் வந்து மிகப்பெரிய பாவம். அவள் என்ன செய்கிறாளோ அது உங்கள் வீட்டில் முன்னோர்கள் செய்ததே அவள் கர்மாவாக கழிக்க பிறந்திருக்கா. அதை மட்டும் விட்டுட்டு அவளை மன்னிச்சிருங்க அப்படிங்கிற. கங்கை வந்து அழுக்கு தான், அதில் குளிச்சாதான் உங்களுக்கு பாவ விமோச்சனம். ஒரு அது வந்து கங்கைங்கிறது ஒரு பவர்ஃபுல்லான ஒரு புனித ஆறு. அதே போல் ஒரு புனிதமான ஒரு பெண் உங்கள் வீட்டில் பிறந்தானா அவங்க பாவத்தை நீக்க ஒரு பிறந்த ஒரு புனிதமான பெண்ணாக எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் இது சொல்ல முடியும்.
ஆண் வாரிசுகள் பிறக்கலை அப்படின்னு சொல்லிட்டு பிச்சை எடுத்து அந்த காணிக்கையை வந்து சிவன் கோயிலுக்கு காணிக்கையாக கொடுத்தோம் அப்படின்னா ஆண் வாரிசு பிறக்கும், இல்லைன்னா அந்த சாபம் தீரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி ஜோதிடத்தில் இருக்கா?
அது பண்ணலாம். ஆனால் இதெல்லாமே பரிகாரங்கள் மாதிரி தான் வரும். பரிகாரங்கள் வந்து எப்போவுமே முழுமையான ஒரு பலனை தரும் சொல்ல முடியாது. ஒரு ஜாதகத்தில் குரு பார்வை இருந்தால்தான் நீங்கள் சொல்லும் பரிகாரங்கள் கரெக்டாக இருக்கும். இப்போ எல்லாருமே இது பண்ணுனா எல்லாருக்குமே ஆண் வாரிசு வந்துடும். யாருக்கு இது ஜாதகத்தில் பலம் இருக்குதோ அவங்களுக்கு மட்டும்தான் இது நடக்கும்.
ம்.
அதனால பரிகாரம் மாதிரி தான் இது நடக்கும் ஒழிஞ்சு இது வந்து ஜோதிடர்கள் அந்த ஜாதகத்துக்கு கரெக்டாக சூட்டான பரிகாரமாக எடுத்து கூறும் முறை.
ஒருவேளை அந்த மாதிரி சாபங்கள் இருக்குது அப்படின்னா அதுக்கு பரிகாரங்கள் இருக்கா? எல்லா சாபத்துக்கும் பரிகாரங்கள் இருக்கா?
பரிகாரம் கண்டிப்பாக எல்லா சாபத்துக்கும் பரிகாரம் இருக்கு.
பரிகாரம் மூலம் சரி செஞ்சிட முடியுமா?
சாபம்னாலே மாற்றக்கூடியது தான். அவ மனசு வந்தால் மாறிடும், மாற்றக்கூடியது. அதனால சாபத்துக்கு கர்மாவை வந்து மாற்ற முடியாது, சாபத்தை வந்து நம்ம வந்து குறைக்க முடியும். அதனால ஒரு பெண்ணுக்கு பணிவிடை செய்தல், அதாவது சுமங்கலி பூஜை, சிறு குழந்தைகள் இந்த நவராத்திரி சிறு குழந்தைங்களுக்கு உணவு கொடுத்து இது பண்றது, இந்த மாதிரி பண்ணும்போதே உங்களுக்கு சாபங்கள் விமோச்சனம். பெண் சாபங்கள் நிறைய இருக்கிறனால சாப விமோச்சனம் அதனால கிடைக்கும்.
ஓகே, எனக்கு பெண் சாபம் தான் இருக்குது அப்படின்லாம் எனக்கு தெரியல, முன்னோர்கள் சாபம் தான் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியல, அதை பற்றி ஆராய்ச்சிக்கு நான் போகலை. ஆனால் ஏதோ ஒரு வகையில் எனக்கு சாபம் இருந்திருந்தால் அப்படின்னு எடுத்துக்குவோம். அப்போது நான் ஏதாவது ஒரு பரிகாரம் பண்ணேன் அப்படின்னாக்கா எனக்கு ஏதாவது ஒரு சாபம் இருந்துச்சுன்னா அது கிளியர் ஆகட்டும் அப்படின்னு பொதுவான பரிகாரம் அப்படின்னு ஏதாவது இருக்கா?
இது நம்ம வந்து வீட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா தென்கிழக்கு மூலை வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானது. பெண் ரா பெண்களுக்குள்ள சாபங்கள், பெண் சாபம் ஃபுல்லாக அங்கே தான் இருக்கும். அதனால் அந்த இடத்துல உங்களுக்கு ஸ்பாயிலாக இருந்தால் கண்டிப்பாக அந்த இடத்துல நீர் சிந்துதல், செப்டி டேங்கு, அந்த மாதிரி ஏதாச்சும் நெகட்டிவான ஒரு விஷயம் அங்கே உட்காந்துரும். அதனால் அந்த இடத்துல நமக்கு ஸ்பாயில் ஆகி இருந்தால் ஒரு வே வாழை மரம் அந்த மாதிரி வச்சுட்டிங்கன்னா வாழை மரம் ஃபுல்லாகவே கெட்ட நீர்களெல்லாம் எடுத்து நம்மளுக்கு நல்ல ஒரு இதாக நம்மளுடைய கிட்னிக்குள்ளே எல்லா வயிற்று உபாதைகளுக்குள்ள தீர்வுகள் ஃபுல்லாக வாழை மரத்தில் இருக்குது. அதனால் நம்ம அந்த இடத்துல நீங்கள் வச்சிங்கன்னா அது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து பெண்கள் சந்தோஷமாக கூடி குழாவும் விசேஷ நாட்கள் அடிக்கடி வைக்கணும். ஏதாச்சும் சின்ன சின்ன ஃபங்க்ஷன், ஒரு பிறந்த நாள் வச்சு பெண்களை தான் அதிகமாக வர வைக்கிறது, பெண்களுக்கு சாப்பாடு கொடுக்கறது, அப்போ பெண்களுக்கு பாத பூஜை பண்ணுறது, இந்த மாதிரி நம்ம நம்மளை அறியாமல் நம்ம செஞ்சுக்கிட்டே இருந்தால் நிறைய பார்த்திங்கன்னா வட இந்தியர்கள் பெண்கள் கூடி குழுமி நல்ல கலர்ஃபுல்லான ட்ரெஸ் அதெல்லாம் போட்டு அந்த சாப விமோச்சனமே அங்கே தான் அவங்களுக்கு தொடங்குறாங்க. அதே மாதிரி நம்ம பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா அது விமோச்சனம் அடையும்.
ஒரு பரிகாரம் பண்ணியிருக்கோம், இந்த மாதிரி சாபம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க, அதுக்காக ஒரு பரிகாரம் நான் பண்ணிட்டேன். ஆனால் அந்த பரிகாரம் மூலமாக எனக்கு அந்த சாபம் நிவர்த்தி ஆயிடுச்சா இல்லையா அப்படிங்கிறத நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது?
மற்ற ஜோதிடர்கள் எப்படின்னு தெரியாது, எனக்கிட்ட கிளைண்டாக வரவங்ககிட்ட நான் பரிகாரம் பண்ண சொன்னேன்னா அந்த கோயிலுக்கு போயிட்டு அவங்க பண்ணி முடிச்சுட்டு அந்த நடையை தாண்டும் போது எனக்கு ஃபோன் பண்ண சொல்வேன். அப்போ நான் பிரசனம் பார்ப்பேன். அந்த பிரசனத்தில் அவங்களுக்கு கரெக்டாக அந்த பொசிஷன் கரெக்டாக நின்றுச்சுன்னா, ஜாதக கட்ட அமைப்புகள் அந்த பிரசனத்தில் கரெக்டாக இருந்துச்சுன்னா பரிகாரம் சக்ஸஸ் அப்படிம்பேன். இல்லைன்னா அங்கே வந்து நான் பரிகாரம் சரியாக பண்ணலைன்னா அங்கே காமிச்சு கொடுத்துரும். அந்த காமிச்சு கொடுக்கும்போது நான் சொல்லுவேன், இந்த இடத்துல கொஞ்சம் ராங்காக இருக்குது, இந்த உணவு கொடுக்குற இடத்துல ஏதாச்சும் பிரச்சனை நடந்துச்சா, இல்லாட்டா அங்கே சாமி பூஜை பண்ணுற இடத்துல பூசாரி ஏதாச்சும் உங்களை பேசுனாங்களா அப்படின்னு கேட்பேன். அங்கே வந்து நமக்கு கரெக்டான இது கிடைக்கும். அந்த மாதிரி நடந்துச்சுனாலே நமக்கு அங்கே சொல்லிடுவாங்க, ஆமாம் இந்த இடத்துல அங்கே பிரசனத்தில் தெரிஞ்சிரும், இந்த பரிகாரம் சரியாக வரலை, சக்ஸஸ் ஆகலை, அடுத்தால ஒரு பரிகாரம் பண்ண வேண்டி இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பரிகாரத்தை நான் திரும்ப நான் மேக்ஸிமம் கோயில்கள் வீட்டில் வச்ச பூஜைகள் மட்டும்தான் பண்ண சொல்வேன். நான் எதுவும் ஆக்டிவேட் பண்ண முடியாது, ஏன்னா அவங்க கர்மாவை அவங்க தான் தீர்க்கணும். அதனால் அந்த கோயில்களுக்கும் பூஜைகளுக்கும் பண்ணும்போது அது பண்ணி முடிச்ச பிறகு எனக்கு ஃபோன் பண்ண சொல்லி அப்பம் ஏற்படும் பிரசன்னத்தை வைத்து நான் சரி செய்க்குவேன்.
இன்னைக்கு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு சாபம் பற்றிய பல்வேறு விஷயங்களை எங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. நிகழ்ச்சிக்கு வந்தமைக்கு மிக்க நன்றி. மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.